ஆதிபரா சக்தி.
ஆதிபர சக்தினா மூஞ்சி
டேய், நான் யார்?
யார்?
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்த?
என் பிறப்பின் ரகசியம் என்ன தெரியுமா?
ஆமா, என்ன சொன்னாதான் தெரியும்.
அட பாவி,
பேசாத, சொல்லு.
உலகத்தில் உள்ளவர்கள் அனைவரும் சொல்லுவார்கள் 108 அவதாரம் என்று. 1008 அவதாரம் எடுத்தவன் நான்.
அப்படியா?
அப்படி இருக்கும் பொழுது
இப்ப எப்படி பிறந்த?
கனகராணி வயிற்றிலே கருவாக தரித்திருந்தேன். கற்களையும் முற்களையும் போட்டு தீயிட்டு கொன்ற சண்டாளி.
இப்ப உன் பேர் என்ன?
அவள் வயிற்றிலிருந்து வடிரென்ற வெடித்து நான் வந்ததினால், தீகாயப்பட்டதினால் நான் தாண்டா கருமாரி, நான் தான் கருமாரி.
ஆஹா, ஏக்கா ஏக்கா, அவ யார் தெரிதா? யார் மாதிரி இவ யார் தெரிதா?
யாரு?
நம்ம ஒருத்தைய படுக்கு போட்டு கொளுத்துற பாரு, அவ கூட புள்ளையார் வவுத்த போய் போட்டுன்னு இருந்தாலே அவ வவுத்துல இருந்து வெடிச்சு வந்ததுனால இவ கருமாரியா.
ஆமாடா, ஆமா. அவள் அது எப்பறம் நம்பர் நம்ம?
இரு வாரான் இரு, நீ தான் கருமாரின்றதுக்கு ஆதார் கார்டு காட்டு.
ஆதார் கார்டு வேணும்.
ஆதார் கார்டு ஓட்டு ஐடியா எல்லாம் கொடு. எப்படி எங்க வந்து நிக்கிற பத்தியா? ஆதார் கார்டு கொடு.
ஆதார் கார்டு.
இப்பெல்லாம் எது இல்லாம போனாலும் விட்டுருவாங்க, ஆதார் கார்டு இல்லைன்னா விட மாட்டாங்க.
அடே முட்டா, நல்லவனோடு சேர்ந்திருந்தா உனக்கு நல்ல புத்தி இருக்கும்,
என்ன, நான் தேவடியால் கூட தான் இருக்கிறேன்.
ஏய்
அந்த புத்தி தான் இருக்கும் உனக்கு. சொல்லுவாங்க பழமொழி, கணுக்குட்டி பனிக்குட்டி ஒன்னா சேர்ந்தா கனிக்குட்டி மேதுன்னு சொல்ல மாட்டாங்களாம், பனிக்குட்டி மேதுன்னு தான் சொல்லுவாங்களாம்.
ஆ ஏக்கா, அவ பண்ணுக்கிட்டுன்னு சொல்லியிருந்தா கூட நான் ஒருத்தர் இருப்பேன். எனக்கு கண்ணுக்குட்டின்னு சொல்லிட்டா எனக்கு ஆத்திரம் பொங்குது.
ஏய், அவளை விடக்கூடாதுடா.
அவளை நான் விட மாட்டேன்.
அப்படி இருந்தாலும் என்னிடத்தில் Aadhaar card, PAN card, ration card கேட்கிறாயே, அதெல்லாம் உன் போன்ற மனிதருக்கு தான் உண்டு, எனக்கெல்லாம் கிடையாது.
ம், உனக்கு
இந்த உலகத்தையே படைத்தவன் நான், எனக்கு எதுக்கடா?
ஆ இந்த உலகத்தை நீ தான் படிச்ச.
ஆமா.
வந்ததும் வந்து கொஞ்சம் அழகா வந்திருந்தா கூட அவனை கூட்டி வச்சிருப்பான்.
பையா என்னடா நடிக்கிறான்?
அவ புளிப்பு என்கிட்ட காமிச்சிக்கிறா. நீ ஒன்றும் பயப்படாத. ஐயோ சிரிப்பு சிரிப்பு. ஏக்கா, அவளை நான் விட மாட்டேன்.
அவன் மூஞ்ச பாடுறா, அவளுக்கு நல்லா மூஞ்ச அவனை கறி உன பூசிட்டு வந்துட்டா.
ஆ ம் ம்
ஏய், நல்லா உத்தம பத்தினி மாரியே.
அவன் வேணும்னு வந்து மேலே தான் விழுவான்.
இங்க பாருடா, நல்லா கறி பூசிக்கிற நல்லா.
ம் ஆ
ஏய்,
கம்மனி ராண்டியா, கம்மனி ராண்டியா, இன்னமும் போச்சுன்னு தூங்குறாடி, இன்னமும் போச்சுன்னு தூங்குறா. குச்சிருவான் அப்படியே உன்னை. ஏன் தள்ளி உக்காரு? ஏன் தள்ளி?
ஏண்டா ஏய், அவ அழகா பவுடர் அடிச்சுட்டு வந்திருந்தாக்கா.
ஆ Silence silence silence.
என்ன எரிச்சலாகுது சத்தம், ஒரே எரிச்சலாகுது.
போடாத, சத்தம் போடாத.
ஏண்டா அவ பவுடர் அடிச்சுட்டு வந்திருந்தாக்கா 10 பையன் அவகிட்ட அமுச்சிருப்ப.
ஆ வந்திருந்தாக்கா அமிச்சிருப்ப.
இப்படி வந்துக்கலாம் எவன்டா போவாம?
அவகிட்ட எவனும் போக தேவல.
சரி நீ போயிட்டு பத்திரமா என்னன்னு கேக்குற.
இந்த வீர மாவீரன் நான் போறேன். அவளை அழிச்சிட்டு வந்து உன்னிட்டு போறேன். நீ ஒன்றும் பயப்படாத.
அட யாரடா எந்த ஊரடா?
ஆ என்ன என்ன ஊர் தனியா?
அடே அட யாரடா எந்த ஊரடா?
என்ன ஊரு? திண்டிவனமா?
அட யா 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 எந்த ஊர்? உன்னை தே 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 வாடா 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 வா வாடா பார்க்கலாம்.
உருக்குள் சலுக்குள் நான் பயப்பட மாட்டேன். பணங்கா கொட்டை சாப்பிட்ற மாதிரி சப்பி இழுத்துருவான். போடி பின்னாடி, போடி பின்னாடி போடியா.
டேய், வீரம் இருந்தால் தீரம் இருந்தால்
யாரு
ஏக்கா, நான் மேலே போயிட்டு ஒன்றுங்க ஆம்பளை பசங்க கூட உட்காந்து பேசின்னு இருந்த எப்படியா எப்படியா உன்னை பார்க்க மாட்டான், ஒச்சே சாவடிப்பான்.
நீ ஆண் மகனாக இருந்தா
என்னத்துக்கு வாங்கலாம்?
ஏக்கா,
ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு. போய் வாடா.
திருப்பி நாடி பேசிங்கிறா? அம்மா ஒரு கோபமா போறான்.
சரி போயிட்டு வா.
எல்லாம் யாருக்காக?
எனக்காகத்தான்.
யாருக்காக?
தம்பி எங்கடா போற? டேய்
கம்முன்னு உக்காந்துடுறா.
போனதுக்கு அப்புறம் கேட்க முடியாதுல்ல.
கோட்டை பார்த்துக்க.
என்ன கோடது?
இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, இந்த கோட்டை தாண்டி நானும் வர மாட்டேன்.
அடே முட்டா, சமருக்கு வருபவன் கோட்டை தாண்டி வராமல் எப்படி சமர் செய்ய முடியும்?
கோட்டை தாண்டி வராம நீ சண்டை போடு. உன் இஷ்டமா?
என்னுடைய மகிமை என்னவென்று தெரியாமல்
ஒட்ட கோழி கூவி பூ போய் வேண்டியது பாக்குறியா?
அது எப்படி சொன்ன? எப்படி சொன்ன?
ஒட்ட கோழி கூவி போய் வேண்டியது என்னன்னு
சொல்லுவாங்க பழமொழி அப்படிதான். ஒட்ட போய் போனா போயிது கிடையாது.
கிடையாது.
ஒரு ஆணுக்கு பின்னாடி வெற்றி யார் காரணம் தெரியுமா?
யாரு?
பெண் தான் காரணம்.
ஆமா ஆமா.
ஒரு பெண்ணு இல்லாமல் ஆணால் வெற்றி பெறவே முடியாது.
கோழி கோல்லாம் விடுது போயுது.
அதுக்குதான் அந்த பழமொழி. ஒட்ட போய் போய்.
அதுதான் கேட்குறேன், சொல்கிறாங்களே.
நீ அந்தான பக்கம் போகுது, இந்தான கோட்டுக்கு நான் வந்துட்டேன், அந்தான கோட்டுக்கு நீ போயின்னு என்னடா வரமுறை தெரியாத உடனே சண்டைக்கு போறீங்க?
தான் போகுது.
என்னடா இதெல்லாம்?
டேய்
அடி கரண்டியை பிடிக்கும் கையால் சூளத்தை ஏந்தும் சக்தி.
என்னடா
ஆளு அறிவு கட்டண. ஏய், வகுத்து சோறு தோன்றியா என்ன தோன்ற நீ?
பீ தூண்டுறான்.
அறிவு கட்டண. ஏய், கரண்டியை பிடிக்கும் கையால் இது என்ன வசனம் தான் இது?
எது வாசனம்?
வசனம் இதா இது?
ஏய், இது தொகையடா.
ஓகேரா.
பாரு, இப்ப பாரு, வீரத்தை பாரு.
அடி கரண்டியை பிடிக்கும் கையால். ஏய் ஏய்,
டேய்,
ஏண்டா கரண்டியை கையால தான் பிடிப்பாங்க, அதெல்லாம் போய் அதிகமா சொல்லி நடக்கிற.
கையால் தான் பிடிப்பாங்க.
அதுக்குதான்
ஏய், யார்றவன்?
அதுக்குதான் முட்டை தூண்டுற பொட்டையெல்லாம் மோளம் அடிக்க வச்சிருந்தா அப்படித்தான்.
இந்த வசனத்தை விட்டுரு.
பொட்டி சோத்துக்கு பொட்டி போட வந்த பையன் முன்ன வச்சுக்கிறேன் நானே. இதெல்லாம் எனக்கு தேவைதான்.
ஏய், அறிவு கட்டவன.
சார் என்ன வேலை செய்ய வந்தீங்க?
ஏய், யார்றவன்?
எவ்வளோ தேவடியா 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 தேவடியோ தேவடியா முண்டா, நான் இங்க நிக்கிறேன் பாரு, என்ன பார்க்காம என்னடா
என்னடா என்ன
அங்க என்ன பண்ணிக்கிற?
என் தம்பி கிட்ட பேசுங்கிறேன்.
எந்த தம்பிக்கிட்டா? அவரு என்னைக்கு தம்பி ஆனாரு?
இன்னைக்குதான்.
நேத்து மாமா மாமா நீந்த
ஏய் தம்பிடா.
உனக்காக தான் சண்டைக்கு போறோம், கீசிடுவோம் உன்னை.
ஏய், யார்றவன்?
ஆ?
இந்த கரண்டியை பிடிக்கும் கையெல்லாம் விட்டுரு.
ஊத்தாயிடுச்சுடா, வாங்கடா.
ஆ,
ஆமாண்டா,
அடி கரண்டியை பிடிக்கும் கையால் மூலத்தை ஏந்தும் சக்தி.
இன்னும் அடுத்த வரைக்கும் போகல, நீ அங்கே தாங்கிற.
என்ன அதிலே தான் சொல்லிக்கிற.
நீ மிரட்டினால் நான் விழுவேனோ மாதாங்கி ஓடி போடி.
போடி இழுடா. அட உன் தாலியா இருக்க இழு.
ஏய், யார்றவன்?
உன்னெல்லாம் பொட்டி போட வச்சு நான் லோல் போட்டுக்கிறேன் பாரு. உன் கூட கூத்தாடுறதுக்கு நான் வழி போறோம்.
யார்றவன் நீ?
செய்டா செய்டா, நானும் அதான் எதிர்பார்க்கறேன், நீ செய்வேன்னு.
ஏய், யார்றவன்? நீ ஒரு கம்பீரமா சண்டைக்கு போறியாடா நீ?
வேற இப்ப எப்படி போறோம்?
வள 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 வளன்னு இன்னும் போய் இப்போ அப்படியே ரோல் போட்டு கிடக்குற.
இப்ப பாரு, பாட்ட பாரு.
அடி எப்படி சொல்ல?
ஆ.
அட புறம்போக்கு, உங்க அம்மா சாவு மூளை திரும்புது, அதுக்கு அடிச்சு போறான்.
ஏய் புண்டை டேய், நான் சொல்றது கேள்றா.
ஏ புண்டனுங்க, நான் பாடுற பாட்டு எந்த தாளம், நீ எந்த தாளத்துல அடிக்கிற?
நீ எங்க போற இப்ப? நீ எங்க போற?
ஆ, சண்டைக்கு போறான்.
சண்டைக்கு போறல்ல, அந்த அம்மா உன்னை குத்திரும், நீ செத்துருவ.
ஆமா. ஆ, நான் செத்துருவோம் முடிவை பண்ணிட்டேன் நீ.
முடிவு பண்ணிட்டேன்.
ஆ,
செத்ததுக்கு அப்புறம் உனக்கு என்ன பண்றேன்னு உனக்கு தெரியுமா?
ஓ, நான் செத்ததுக்கு அப்புறம் சாவு மோளத்தை எனக்கு அடிச்சு காட்டுறப்ப முன்னாடியே.
இப்பயே உனக்கு அடிச்சு காட்டிடுறான்.
ஐயோ, இம்மா கரெக்டாக காலைல பைபாஸ் ரோட்டில் அடிபட்டு செத்துற போறடா. எம்மா பேர் அங்கே தான் சாவறாங்களா, நீ செத்துற போறடா.
நாங்கெல்லாம் ஆக்சிடென்ட் செத்துருவோம்.
ஆ
ஒரு பப்புனாசம் கூட தூக்கு பண்ணி செத்துறாங்க, தெரியுமா உனக்கு?
யார் நானா? உங்களை எல்லாரையும் மாட்டி தானே நான் சாவுவான்.